Post box நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அவரை வந்து ஆறு மாத காலம் இடைநீக்கம் பண்ணிருக்காங்க. எதனால அவர் இடைநீக்கம் பண்ணணும்? இந்த ஒரு விழால கலந்துட்டதுனால அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கா, இல்ல ஏற்கனவே வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சா?
இல்ல, ஆரம்பத்துல இருந்தே ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவை எதிர்த்து ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரும் விசிகா தான். அப்படி இருக்கும்போது விசிகா இப்ப திமுக கூட்டணியோட இருக்காங்கல்ல, இது வந்து கட்சிக்குள்ளேயே ரொம்ப நாளா இந்த இந்த பிரச்சனை இருந்தது. அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, இப்படி கூட்டணியில இருக்கோம், இப்படி ஒரு பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதை வந்து திருமாவளவன் அவர்களும் வந்து சரி இது நம்ம கட்சிக்குள்ள பேசி முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அம்பேத்கரோட விஷயங்கள் இப்ப விஜய் வந்து வெளியிடுறாரு, நிறைய பேருக்கு தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி ஓகே சொன்னதா திரும்பவும் சொல்லியிருக்காரு. ஆனா என்ன சொன்னார்னா, மறுபடியும் பேசும்போது அந்த விழாவில பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. இப்ப இந்த பதில் சொல்ல வேண்டிய இடத்துல திருமா தானே இருக்காரு.
ஆமா, அவரு தலைவரா இருக்கிறனால அவர் கூட்டணி இருக்கிறப்ப அந்த பிரச்சனை அவருக்கு.
அப்படி இருக்கும்போது இருப்பாரு. இன்னொன்னுன்னா எலெக்ஷன் வரப்போது கட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா, சப்போஸ் ஆதவ் அர்ஜுனா பேசுறது
அப்ப அவங்க கூட்டணிக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத மாதிரி தான் இருக்கு.
கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இருக்குதான் செய்யுது, ஆதவ் அர்ஜுனா தான் ஒற்றுமையா இல்லை.
இந்த ஒரு புத்தக வெளியீடு விழால வந்து கலந்துக்கிறதுனால அவங்க கூட்டணிக்கே பாதிப்பு ஏற்பட்டுமா? அவ்வளவு வீக்காவா இருக்கு அவங்க கூட்டணி.
இல்ல கூட்டணிக்கு பாதிப்பு.
இதுல வந்து ஆறு மாசம் எதுக்கு இடைநீக்கம் பண்ணணும்?
நான் தமிழ்ல கூட காளியம்மாளை பேசுறது ஒரு பிரச்சனையா கொஞ்ச நாள் பேசினாங்க. அப்புறம் சாட்டை திருமணம் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இப்ப விலகுனாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு கோரிக்கை என்ன முடிச்சாங்க, அதாவது எந்த பிரச்சனைய யாரு பேசினாலுமே கேட்க மாட்டாங்க, தலைமைக்கு போய் சேர போய் சேர மாட்டாங்க, அதனால கட்சியில இருந்து விலகுனாங்க.
தலைமையிட்ட போக மாட்டேங்குது. அதே மாதிரி சாட்டை துரைமுருகனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து இருந்துச்சு.
ஆஹ் கட்சியில இருந்து விலகுற சூழ்நிலை ஏற்படுது இல்லையா.
ஆமா,
இப்படிங்கும் போது இப்ப திருமாவளவனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. அப்படிங்கும்போது அவர் கூப்பிட்டு கேட்பார் இல்லையா, அவரோட கட்சி தலைவர் இது வரைக்கும் திமுக கூட தான் இருக்காங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கும் போதும் ஒரு பிரச்சனை வரும் போதோ திரும்ப வந்து கேள்வி கேட்காம இருந்தது கிடையாது.
அப்ப இதை இப்படி எடுத்துக்கலாமா? ஒருவேளை தலைமையும் வந்து திமுகவோட சேர்ந்து இருக்கிறதுனால திமுக மேல ஒரு விமர்சனம் இருக்கப்ப அதை என்னால ஃப்ரீயா சொல்ல முடியலன்னு வந்து இவர் சொல்றாரோ?
அப்படி ஒரு கேள்வியும் திருமாட்ட வச்சாங்க. அதுக்கு அவர் சொல்லிட்டாரு, நேராவே சொல்லிட்டாரு. அதாவது ஆதவ ரச்சனா தான் உங்களை இயக்குறாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆதவ ரச்சனா இயக்கிறதுக்கான அவசியமும் இல்லை, நானும் அவரை இயக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவரோட தனிப்பட்ட கருத்து, எனக்கு எது வேணாலும் நான் நினைச்சேன்னா திமுக கேட்பேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வரும்போதே இதுல என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அதுல வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தோன்ற விஷயங்களை பேசலாம். ஆனா கட்சி சார்ந்து கொள்கை இருக்கு இல்லையா, நான் வந்து ஒரு கொள்கையை முன்னெடுத்து ஒரு விஷயத்த பண்ண போறேன் அப்படிங்கும் போது அந்த கொள்கையை முன்னெடுத்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து இருக்கதான் ஒரு கட்சி.
அதே மாதிரி இப்ப இன்னொன்னு, நீங்க இப்ப கொள்கையில வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ரொம்ப இதா இருப்பாங்கன்னு சொல்றீங்களா? சரியா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டா ஒன்றாம் ஆண்டோ அதுல அந்த காலகட்டத்துல அப்ப இங்க தமிழ்நாட்டு கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் இருக்கு. அந்த கூட்டணியில வந்து யார் கூட்டணியில இருக்காங்கன்னா பாஜக இருக்காங்க. அப்ப பாஜக ஆட்சியில வந்து முஸ்லீம் மக்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அப்ப இவர் வந்து கூட்ட அவங்களும் கூட்டணி தானே, அப்ப இது எனக்கு வேணாம்னு சொல்லி கட்சியை விட்டு விலகி போல. அதுக்கு பிறகு எனக்கு சீட்டு தரல அப்படிங்கிற ஒரு எம்பி சீட்டு கேட்டாங்க. அது தரலங்கிறதுக்காக தான் கட்சியை விட்டு வெளில போனாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் நடந்தப்ப அது போகல. அப்ப அவர் கொள்கை எங்க போச்சு?
இன்ன வரைக்குமே பாசிசம் அதுக்கு ஆப்போசிட்டா ரொம்ப போல்டா குரல் கொடுக்கறது விசிகா மட்டும்தான்.
ம்.
அதாவது அவங்க வந்து இன்னும் இப்பதான் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க.
ம்.
இப்படிங்கும்போது இன்ன வரைக்குமே அவரோட குரல் அதான் தான் இருக்கு. ஆஹ் இப்ப மோடி வந்து போறப்ப ஆஹ் இது ஸ்டாலின் போயிட்டு ரிசீவ் பண்ணி அழைச்சிட்டு வந்தாரு.
ம்.
அப்படிங்கும்போது அப்ப கூட வந்து மேடையில சொல்லியிருப்பாரு ஸ்டாலின், என்ன சொன்னாருன்னா, சகோதரர் திரும்ப பயப்பட வேண்டாம், நான் வந்து பாஜக சார்பெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரிலாம் ஒண்ணு செஞ்சிட மாட்டேன் அப்படின்னு.
அப்ப அதே மாதிரிதானே இப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு பாஜக பிடிக்காது, இல்ல பாஜக கொள்கை ஆகாது அப்படின்னாலும் முதலமைச்சர் வந்து போய் பேசுறாரு பண்றாரு. அதே மாதிரி இப்போ ஒரு புத்தக வெளியீடு தானே, அது பொது நிகழ்ச்சி தானே. இவர் வந்து முதலமைச்சருங்கிற முறையில மோடியை வந்து வரவழைச்சுதான் ஆகணும். பிரைம் மினிஸ்டர் வரப்ப முதலமைச்சர் போய் வர வைக்கலாம். அதே மாதிரி ஒரு புத்தக வெளியீடாக தானே இவர் வந்தாரு, அதுக்காக வந்து கட்சியை விட்டு தூக்கணுமா, இடைக்கால நீக்கம் பண்ணணுமா?
அதாவது விசிகாவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அந்த விஷயத்துல இருந்து ஒரு மாறுபட்டு பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப கருத்து அங்க இருந்தது அவங்களுக்குள்ளேயே. இப்ப ஆதவ் அர்ஜுனா அந்த விஷயங்கள் பேசுறதா மட்டும் அவரை வந்து இடைநீக்கம் பண்ணல, கட்சிக்குள்ள அவர் வந்து முரண்பட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் தான் ரொம்ப இருந்தது.
உம்
அவரை வந்து மொத்தமா நீக்கல் இடைநீக்கம் தான் பண்ணிருக்காரு.
அபிஷியலா சொல்ல அன்அபிஷியலா சொல்லப்பட்டு இருக்கு. அது என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியை விட்டு நீக்கினாதான் வந்து நான் திருமாவளவனே பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் சொன்னதாகவும், அதனாலதான் அவரை இடைநீக்கம் பண்ணிட்டு பிறகு வந்து போய் முதலமைச்சரை பார்த்தாருன்னா அது கூட ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு பார்க்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இப்ப வெளில வந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல திருமா அவர்கள் பார்க்க போனது இதனால கிடையாது. பெஞ்சல் அந்த இப்ப புயல் வந்தது இல்லையா, அதுக்கு வந்து நிவாரண பணிகள் கொடுத்தாங்க. அதுக்கு எல்லாரும் ஏற்கனவே கூப்பிட்டு இருந்தாங்க, அதனாலதான் போனா தவிர அப்படி ஒன்றும் இல்லை.
உம்
இந்த டைம்ல அப்படிங்கிறதுனால இதை ஒன்னா கோத்துட்டாங்க. இப்படியான ஒரு விஷயம். இன்னும் ஒண்ணு, திருமாவளவன் அவர்களே இதை பத்தி பேசும்போது தெளிவா சொல்லியிருந்தாரு.
உம்
என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும்போது கூப்பிட்டு பேசணும், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நானா முடிவெடுக்க முடியாது, எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேச ஒரு முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறது.
அதே மாதிரி இன்னொரு வந்து ஒரு பொதுவான கேள்வியும் இருக்கு. என்னன்னா, தாவேக்காங்கிற ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்ச ஒரு தலைவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாருன்னா அதுக்கே வந்து இவ்வளவு பலம் வாய்ந்த கட்சி வந்து இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்குது. கனிமொழி ஆகட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும், அது மாதிரி திமுக சேர்ந்த பல பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், அவருமே பார்த்தா விளையாட்டு செய்திகளாக நான் பாக்குறதுல சொல்லிட்டு போயிட்டாங்க. பல பேர் வந்து பல எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அது கனிமொழி அவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, வாய்ஸ் சவடால் விடலாம், இது மாதிரி பல பேர் வந்து வாய்ஸ் சவடால் விட்டுட்டு போயிருக்காங்க, களத்துல இறங்கி எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல, அது மாதிரிலாம் இருந்து காணாம போயிட்டாங்க, இது மாதிரி ஒரு கருத்தெல்லாம் சொல்றாங்க. இப்ப நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, அவர் ஒருத்தர் வந்து எதிர்க்காருங்கிறதுக்காக ஒட்டுமொத்த கட்சியுமே வன்மத்தை காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
யாரு கட்சி ஆரம்பிச்சாலுமே பொது வாழ்க்கை அப்படின்னு வரும்போது விமர்சனங்கள் இருக்கும். அந்த விமர்சனம் தான் இப்ப விஜய் மேலேயும் வைக்கப்படுது.
உம்
இப்ப விஜய் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் உண்மையா பொய்யா இல்ல அது என்ன அப்படிங்கிறது ஓட்டு போற மக்கள் அவங்க பார்த்துப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த விமர்சனத்தை வந்து அரசியல் விமர்சனமா எடுத்துக்கணும். இதெல்லாம் தாண்டி அவர் அடுத்து என்ன பண்ண போறாருன்னு இருக்கு இல்லையா, அது அது மூலம் தான் நம்ம வந்து அதை பேச முடியும்.
உம் அதே மாதிரி இன்னொரு கருத்து இருக்கு. இப்ப விஜய் அவர்கள் வந்து வாரிசு அரசியல் இதை பத்தி எல்லாம் பேசுறாருல, இப்ப அவரே என்ன பண்றாரு, இங்க வந்து வாரிசு அரசியலை பத்தி பேசுற விஜய் வந்து சினிமால வந்து வாரிசு அரசியல் பண்றாரு. அவரோட சாதாரண ஒரு ஒரு மக்களோட பையனை வந்து டைரக்ஷன் படிச்சுட்டுமே அவனுக்கு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருமா முதல் படமே, வாய்ப்பு இல்லை, விஜய்ங்கிற பையனால தான் பண்றாரு. அப்ப அங்க ஒரு வாரிசு அரசியல் இருக்கு. நீங்க வந்து அரசியல்ல இருக்க வாரிசு அரசியலை பத்தி பேசுறீங்க, சினிமால நீங்க அதானே பண்றீங்கிற மாதிரி ஒரு கேள்வி விஜய் அவர்கள் மேல இருக்கு.
இப்ப படம் எடுக்கிறாரு, அது நல்லா இருந்தா மக்கள் பார்க்க போறாங்க. விஜயோட பையன் அப்படிதான் முதல் படம் பார்ப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஆனா அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து விஜய்க்காக வந்து ஒரு கூடின கூட்டம் கூடுமானா நம்ம சொல்ல முடியாது.
ம். இல்ல அது நீங்க சொல்ல கரெக்ட். அந்த சாமானிய மக்களுக்கு அந்த கிடைச்சிருமான்னு கேக்குறேன் நான். இப்ப அந்த லைக்கா ப்ரொடக்ஷன் எப்படி எடுத்தோம்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ல கிடைச்சிருமா? எப்படியா இருந்தாலும் அப்பாங்கிற மறைமுகமா அந்த அவரோட பேருங்கிற ஒரே காரணத்தினால அவங்க பையனுக்கு அந்த அவர் எப்படி வேலை பாக்குறாங்கிறத நம்ம பார்க்க தான் போறோம்.
இல்ல அது
ஆனா விஜய் அப்படிங்கிற ஒரு பேர்னாலதானே அவங்க பையனுக்கு அது கிடைச்சிருக்கு. அப்ப அதே மாதிரிதானே அரசியலே வருது. உதயநிதி ஸ்டாலின் அவருமே வரட்டும், வந்தாலுமே அவர் வந்து மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க.
நான் கொஞ்சம் மாத்தி பாக்குறேன். எப்படின்னா, இப்ப ஒரு பிசினஸ் பண்றோம்னா நம்ம ஒரு எதிர்பார்ப்புல ஒரு லாபத்தை, லைக்காங்கிறது கோடிக்கணக்கில் ஒரு செலவு பண்ணி நிறுவனம். இப்ப விஜயை வச்சு விஜயோட பையன் வச்சு ஒரு பிசினஸ் இருக்கு.
கரெக்ட், நீங்க சொல்ல கரெக்ட். அதே மாதிரிதான் இப்ப அரசியல் எடுத்துக்கிட்டாலும் அவங்க இப்ப நீங்க நீங்களே சொன்னீங்க கலைஞருடைய பேருங்கிற நேம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குன்னு. அப்ப அதை ஒண்டி விமர்சிக்கிறார் விஜய், இதை ஏன் அவர் கண்டுக்காம இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப மொத்தமாவே அரசியல் தானே எல்லாமே.
இல்ல இந்த கூட இல்ல நான் மொத்தமா இந்த வாரிசு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, வாரிசு அரசியல் அந்த விஷயம் அதெல்லாமே விமர்சிக்க வேண்டாம்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா இப்ப திடீர்னு இப்ப திமுக அப்படிங்கும் போது கலைஞர் கலைஞர் ஃபேஸை வச்சுதான் ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆமா கண்டிப்பா.
அந்த திமுகவுல உள்ள கொள்கையை யாரு முன்னெடுத்துட்டு ஃபர்ஸ்ட் போனா அப்படின்னா கலைஞர் தான்.
உம்
அப்ப அப்படிங்கும் போது ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அப்ப சீனியருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு தவறுன்னு. தவறே இல்லை. இப்ப சீனியருக்கெல்லாம் யாரும் எதிர்க்கல இல்லை அப்படின்னா அப்ப மிரட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்படியும் ஒண்ணு இல்லை. சரி அப்படியே வரட்டுமே, அப்படியே உதயநிதி போட்டியிடும் போது இந்த வாரிசு அரசியலா இருக்கு அப்படின்னு மக்கள் நினைச்சா ஓட்டு போட்டுக்க வேண்டாமே.
இப்ப அப்ப விஜய் அவர்கள் அதை விமர்சிச்சிருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல இந்த விமர்சனத்தெல்லாம் கடந்து வந்துருவாருன்னு சொல்றேன் நான். அப்படி பார்க்க முடியாது.
உம்
ஏன்னா இப்போ எஸ்ஏசி மிகப்பெரிய டேரக்டர் தானே, அவரு பையனை வச்சு எடுக்கும்போது விஜய்க்கு ஃபர்ஸ்ட் தோல்வி படம் தான் எல்லாமே.
உம்
அப்படிங்கும்போது அப்ப டேரக்டர் பையன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்துருக்கலாம்ல, நல்ல படம் கொடுத்துரு தானே.
இல்ல இப்ப ஒரு சாமானிய மக்கள் வந்து அது மாதிரி எடுக்க வராங்க, ஒரு ரெண்டு படம் மூணு படம் ஃபிளாப் ஆயிட்டா பேக்கப் பண்ணி அமைச்சிருவாங்க இல்லையா? அவர் டேரக்டரோட பையங்கிறதுனாலதான் திருப்பி திருப்பி எடுத்து வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்து அவர் வளர்ந்து வந்திருக்காருங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லம்மா விஜய் கெரியர்ல அது சினிமா கெரியர்ல ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா எஸ்ஏசி பையன் விஜய் அப்படின்ற ஒரு சான்ஸ் அது கிடைச்சது.
உம்
ஆனா அவர் வந்து எல்லாமே ஃபிளாப் தான் முதல்ல. இப்ப இன்னைக்கு ஒரு இந்த அளவுக்கு பெரிய ஹீரோவா இருந்தா அவரோட முயற்சி தான் அது. அடுத்தடுத்து எப்படி ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணுது அப்படி இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் அரசியல் கிளம்பும். உதயநிதியே இருக்காரு அப்படின்னா நாளைக்கு உதயநிதி மேலேயே மக்கள் அவரோட செயல் திட்டம் சரியில்லை அப்படின்னா மக்கள் கண்டிப்பா புறக்கணிச்சிருவாங்க.
இல்ல இப்ப கூட அந்த விஜய் புத்தக வெளியீடு விழால வந்து பேசுறத பார்த்தேன் கேட்டா நான் நான் வந்து சினிமா செய்தி பாக்குறது இல்லைன்னு சொன்னாரு. அதை வந்து இப்ப பொதுமக்கள் என்ன கேலி கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் இருக்கு.
ரெண்டு கட்சி இருக்காங்கன்னா ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் விமர்சனம் பண்ணாதான் இங்க அரசியல் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
உம் கண்டிப்பா.
அது அது மாறுற வரைக்கும் இது மாறாது. இப்போ உதயநிதியா இருக்கட்டும், இல்ல விஜயா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், சீமான் விமர்சிக்காததா அப்படின்னு இருக்குல்ல.
உம் உம் ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அப்படி இருக்கும்போது இதை நம்ம பெருசா எடுத்துட்டு போக தேவையில்லை.
புரியுது.
இப்ப அடுத்து வந்து களத்துல வேற என்ன செயல்பாடு செய்யறாங்க, என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்து அது மக்களை தீர்மானிச்சுப்பாங்க.
உம்
இந்த மக்களுக்கு உண்மையிலேயே வந்து நமக்காக யார் நிக்க போறான்னு கண்டிப்பா தெரியும்.
உம் கண்டிப்பா.
அதை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் முடியும்னு வச்சுங்களேன், அதுக்கிடையில இந்த விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
உம்
இப்ப விஜயா இருக்கட்டும், இல்ல உதயநிதியா இருக்கட்டும், யாருவா இருக்கட்டும், அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் கடந்துதான் அந்த அரசியல்.
உம் விமர்சனங்களை தாண்டி செயல்பாடுகள்ல, அதாவது களத்துல அவங்களோட செயல்பாடுகளை பார்த்துதான் மக்கள் தீர்மானிப்பாங்க.
ஆமா கண்டிப்பா.